அனைவருக்கும் ஆன்லைன் மணியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். ஆர்ஆர்பி என்டிபிசி எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் அப்படின்றது வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த நோட்டிபிகேஷன் பத்தின டீட்டெயில உங்களுக்கு நான் ஏ டு இசட் அப்டேட் பண்ண போறேன். அதே மாதிரி ஆர்ஆர்பி என்டிபிசி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்களுக்காண்டி ஆன்லைன் மணியா சார்பாக சிக்ஸ்டி டே பிளான் அப்படின்றத லான்ச் பண்ணியிருக்கோம். இதுல என்னெல்லாம் இருக்கும் அப்படின்றதையும் நான் ஏ டு இசட் உங்களுக்கு நான் சொல்றேங்க. சரி, நான் இவ்வளவு டீட்டெயில் அப்டேட் பண்றதுனால இந்த வீடியோ பதிவு கொஞ்சம் லென்த்தியா இருக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ பதிவுக்குள்ள நம்ம போயிடலாம். ஓகேங்களா? எஸ், இப்ப இந்த ஆர்ஆர்பி என்டிபிசி எக்ஸாம் அப்படின்றது பாத்தீங்கன்னா அப்ளை பண்றதுக்கான டேட் அப்படின்றது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா கிராஜுவேட் லெவலுக்கு மட்டும்தான் இப்போ வந்து நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்கன்னா அண்டர் கிராஜுவேட்டுக்கு இனிமே தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ இது வந்து ஸ்டார்ட் பண்ற டேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுக்கு லாஸ்ட் டேட் அப்ளை பண்றதுக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எப்ப பே பண்ணணும் அப்படின்னு, எந்த டேட்டுக்குள்ள பே பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள. ஓகேங்களா? அட்மிட் கார்டு வந்து எப்ப ரிலீஸ் ஆகும்னு பாத்தீங்கன்னா அதுவும் இனிமே தான் அப்டேட் பண்ணுவாங்க. எக்ஸாம் டேட்டும் இனிமே தான் அப்டேட் பண்ணுவாங்க. இது ரெண்டுமே. ஓகேங்களா? ஆனா நார்மலா அவங்க கால் ஃபார் பண்ண டேட், அதாவது பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னா இதற்கு முந்தின ஆர்ஆர்பி என்டிபிசியினுடைய அந்த ரிலீ நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ண டேட், அதே மாதிரி எக்ஸாம் டேட், இதெல்லாம் கன்சிடர் பண்ணி ஓவராலா அவங்க நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ண டேட்ல இருந்து ஒரு எண்பது நாள் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அந்த எண்பது நாள்ல தான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ற முடியிற டேட்டும் பிளஸ் அங்கிட்ட இருந்து ஒரு அறுபது நாள், இப்படிதான் நம்ம கால்குலேட் பண்ணணும். ஓவராலா ஒரு எண்பது நாள் அந்த ரேஞ்சில் தான் மினிமம் அவங்க கொடுப்பாங்க. அதனாலதான் இந்த பிளானுமே நம்ம அறுபது நாள் அப்படின்றத நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும், ஒரு எக்ஸாம் டேட் அப்படின்றது உங்களால ஒரு நார்மலா கால்குலேட் பண்ண முடியும். இங்க எக்ஸாம் அப்ளை பண்ற டேட்ல இருந்து ஒரு எண்பது நாள் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்மளுக்கு அட்மிட் கார்டு வரும். இவ்வளவுதான் லாஜிக்கலா நம்ம திங்க் பண்ண வேண்டிய விஷயங்கள். ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா இதுக்கான ஃபீஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜென்ரலு, ஓபிசி, இடபிள்யூஎஸ் இவங்களுக்கெல்லாம் ஐநூறு ரூபாய். ஓகேங்களா? எஸ்சி, எஸ்டி, பிஹெச் இவங்களுக்கெல்லாம் இருநூத்தி ஐம்பது ரூபாய். சரிங்களா? ஆல் கேட்டகரி ஃபீமேல்ஸ் எல்லாத்துக்குமே இருநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி ரீஃபண்ட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை நீங்க வந்து ஸ்டேஜ் ஒன் எக்ஸாமை கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் ரீஃபண்ட் பண்றதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? You are, OBC, EWS இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவான்னு குறிப்பிட்டிருக்காங்க. அட் the same டைம்ல எஸ்சி, எஸ்டி, பிஹெச், ஃபீமேல் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது ஸ்டேஜ் ஒன்னு நீங்க கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் தான், அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? எஸ், இப்ப ஃபீஸை வந்து பே பண்றது முழுக்க முழுக்க ஆன்லைன்ல தான். Debit card, credit card, net banking மூலமாக நீங்க வந்து பே பண்ணிக்கலாம் அப்படின்றத அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? எஸ், இதற்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா மினிமம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எயிட்டீன் இயர்ஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மேக்சிமம் ஏஜ் லிமிட் பாத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் இயர் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க.
ஏஜ் வந்து எதுல இருந்து கால்குலேட் பண்ணணும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள அப்படின்றது மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? ஏஜ் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பா கொடுத்துருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன், டீட்டெயிலா பாத்துக்கலாம். ஓகேங்களா? ஏஜ் லிமிட்டை பொறுத்தளவுல பாத்தீங்கன்னா அவங்க வந்து லோயர் அண்ட் அப்பர் லிமிட் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. You are E W S வந்து ரெண்டு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஓபிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, எஸ்சி எஸ்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, லோயர் லிமிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி ஏழு அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இது பாத்தீங்கன்னா ஓபிசி நான் கிரீமி லேயர் வந்து பாத்தீங்கன்னா மூணு வருஷம், அதுக்கடுத்து எஸ்சி எஸ்டின்னு அஞ்சு வருஷம், எக்ஸ் சர்வீஸ் மேன்ல வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படின்றது குறிப்பிட்டாங்க. பிளஸ் அதுக்குள்ளக்குள்ள உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிட்டியை பேஸ் பண்ணி three years, six years, eight years அப்படின்றது மென்ஷன் பண்றாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிடபிள்யூபிடின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுல உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா பத்து வருஷம், பதிமூணு வருஷம், பதினஞ்சு வருஷம் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஆல்ரெடி நீங்க ரயில்வே ஸ்டாஃபா இருந்தீங்க அப்படின்னா அதுல கம்யூனிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா forty years, forty three years, forty five years அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா விடோ, டைவர்ஸ் பண்ணவங்களுக்கான ஏஜ் லிமிட் கம்யூனிட்டி வைஸ் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. Thirty five, thirty eight, forty அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல வேக்கன்சி என்னென்னலாம் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். Chief commercial cum ticket supervisor அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு, ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து ஒரு ஒன்பதாயிரம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு, குட் ட்ரெயின் மேனேஜர் வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு, ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா கம் டைபிஸ்ட்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதே மாதிரி சீனியர் கிளர்க் கம் டைபிஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ரெண்டும் சேர்த்து ஒரு ரெண்டாயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான போஸ்டிங் அப்படின்னு ஓவராலா எட்டாயிரத்தி முந்நூறு அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? எஸ், இதுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி, எனி டிகிரி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா ரெகனைஸ்டு யூனிவர்சிட்டி ஆஃப் இந்தியா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? எஸ், இதுதான் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து மொத்தம் ஃபோர் பேசஸ் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? Computer based test written exam ஒன்னு. சரிங்களா? இது tnpsc எக்ஸாம் எடுத்துக்கிட்டோம்னா ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த ரிட்டன் எக்ஸாம் டூ அப்படின்றது மெயின்ஸ் எக்ஸாம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த பேஸ் த்ரீ அப்படின்றது பாத்தீங்கன்னா இது கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இது யார் யாருக்கு தேவைப்படும் அப்படின்றது நான் டீட்டெயிலாக சொல்றேன். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன். இதுதான் மொத்தத்துக்கு நாலு ப்ராசஸ் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இது ரெண்டுமே காமனா தான் இருக்கும். கொஸ்டினுடைய டஃப்னஸ் அப்படின்றது ப்ரிலிமினரியில கம்மியா இருக்கும், மெயின்ஸ்ல கொஞ்சம் அதிகமா இருக்கும். மற்றபடி உங்களுக்கு சிலபஸ் எல்லாமே காமனா தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எஸ்பெர் the base one அப்படின்னு சொன்னா பாத்தீங்களா, அந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் சொல்றோம் பாத்தீங்களா. இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓவராலா எவ்வளவு கொஷின்ஸ் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நூறு கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நூறு கொஷின் தொண்ணூறு நிமிஷம். ஓகேங்களா? நூறு கொஷின் தொண்ணூறு நிமிஷம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நெகட்டிவ் மார்க் கண்டிப்பா இருக்கு. ஓகேங்களா? ஒன் தேர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்ப ஆஹ் ஒரு கேள்வி தப்பாயிடுச்சு அப்படின்னா சரிங்களா, ஒன் தேர்ட் ஒரு ஒரு கேள்வியில ஒரு மார்க் அப்படின்னா புள்ளி மூணு மூணு அப்படின்றது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா லெஸ் பண்ணிடுவாங்க. இதான் ஒன் தேர்ட் அப்படின்றது குறிப்பிடுறாங்க. ஜென்ரல் அவேர்ஸ் அவேர்னஸ்ல இருந்து நாற்பது கொஸ்டின் கேட்பாங்க, ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதே இது மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா முப்பது கொஸ்டின் முப்பது மார்க், ரீசனிங்ல முப்பது கொஸ்டின் முப்பது மார்க். ஓகேங்களா? இப்ப இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஜ் ஒன் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப இந்த ஸ்டேஜ் ஒன்ல நம்ம எவ்வளவு எடுத்தோம்னா நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு நம்ம போகலாம் அப்படின்றத நான் சொல்றேன். இப்ப இந்த ஸ்டேஜ் ஒன்ல வந்து நீங்க மினிமம் எவ்வளவு பர்சன்டேஜ் எடுத்தா ஸ்டேஜ் டூக்கு நீங்க எலிஜிபிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா you are அப்படின்னு இருந்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கணும், இடபிள்யூஎஸ்ஆ இருந்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கணும், ஓபிசியா இருந்துச்சுன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கணும், எஸ்சினா தேர்ட்டி பர்சன்டேஜ், எஸ்டினா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். இவ்வளவு நீங்க எடுத்தீங்கன்னா மட்டும்தான் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு நீங்க கிளியர் பண்றது மாதிரி. ஓகேங்களா? இதுதான் ஸ்டேஜ் ஒன். ஓகேங்களா? இந்த ஸ்டேஜ் ஒன்னுக்கான சிலபஸ் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா மேக்ஸ், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ரீசனிங், ஜென்ரல் அவேர்னஸ். ஓகேங்களா? இது மூணுமே tnpsc படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படியே எடுத்து மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா tnpsc சிலபஸோட நைன்டி பர்சன்டேஜ் மேட்ச் ஆகும், நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் கூட மேட்ச் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா இது கரண்ட் அஃபேர்ஸ்னா அங்கேயும் கரண்ட் அஃபேர்ஸ் தான் இருக்கு. ஸ்டாட்டிக் ஜிகேனா கரண்ட் அஃபேர்ஸ்க்குள்ள நம்ம இங்க படிச்சிருப்போம், அதே தான் இங்க உள்ளக்குள்ள வருது. ஓகேங்களா? எஸ், இது வந்து ஸ்டேஜ் ஒன்னுக்கான ப்ரொசீஜர். ஓகேங்களா? அடுத்தது ஸ்டேஜ் டூ அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது மெயின்ஸ் எக்ஸாம் அப்படின்றது மாதிரி கன்சிடர் பண்றாங்க. கொஸ்டின் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும், ஆனா டைம் டூரேஷன் அப்படின்றது வந்து அப்படியே தான் இருக்கும். இதுதான் இதுல உள்ள வித்தியாசம். ஜென்ரல் அவேர்னஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது கொஸ்டின் இருக்கும், மேக்ஸ்ல முப்பத்தஞ்சு கொஸ்டின், ரீசனிங்ல முப்பத்தஞ்சு கொஸ்டின். ஆனா டைமிங் வந்து அதே தொண்ணூறு நிமிஷம் தான். ஓகேங்களா? உங்களுக்கு ப்ரெஷருக்குள்ள கொண்டு வராங்க, கொஸ்டின் அதிகமாயிட்டு டைமிங்கை வந்து கம்மி பண்ணிடுறாங்க. நம்ம படிக்கும் போது ஒரே இதுதான் படிக்கிறோம், ஒரே இதுதான் படிக்கிறோம். ஸ்டேஜ் ஒன்னுக்கும் சேர்த்தாப்புல தான் படிக்கிறோம், ஸ்டேஜ் டூக்கும் சேர்த்தாப்புல தான் படிக்கிறோம். ஓகேங்களா? இதுல என்ன பண்றாங்கன்னா டைமிங் லிமிட்டை வந்து உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்துறாங்க. ஓகேங்களா? மற்றபடி நீங்க ரொம்ப பேனிக் ஆகிற விஷயம்னா இல்லை, படிக்கிறது ஒரே தான் படிக்க போறீங்க. ஓகேங்களா? இதுலயே நெகட்டிவ் மார்க் இருக்கு அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. இது ஒரு விஷயமே கிடையாது. நெகட்டிவ் மார்க் அப்படின்றத நீங்க பெருசா இதை வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கிற வேணாம். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சது நிறைய இங்க இருக்கும், அதை நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? tnpsc படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்கும் நிறைய கேள்விகள் வந்து தெரிஞ்சதுதான் இங்க இருக்கும் அப்படின்றதுனால நெகட்டிவ் மார்க்கை பத்தி நீங்க கவலையே படாதீங்க அப்படின்றத நான் தெள்ள தெளிவா சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? எஸ். அடுத்தது பாருங்க, ஓவரால் கேண்டிடேட்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா பிப்டீன் டைம்ஸ் அப்படின்றது வேகன்சில இருந்து பிப்டீன் டைம்ஸ் வந்து எடுப்பாங்க. ஓகேங்களா? இதுல இருக்கக்கூடிய நபர்கள் தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டேஜ் டூ எக்ஸாமை எழுதுவாங்க. ஸ்டேஜ் டூ எக்ஸாமை எழுதுனவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த மாதிரி பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படின்றதையும் வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க.
சரிங்களா? எவ்வளவு பர்சன்டேஜ்ல அவங்க இருக்கணும், மினிமம் பர்சன்டேஜ் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா யூஆர்ல ஃபார்ட்டி பர்சன்டேஜ், இடபிள்யூஎஸ்ல forty percentage, O B C thirty percentage, இதுவும் தேர்ட்டி பர்சன்டேஜ், எஸ்டி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், இது எல்லாத்தையுமே அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அட் the same டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கடுத்து ஸ்டேஜ் டூ முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா டைப்பிங் ஸ்கில்ல டெஸ்ட் பண்றது, கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட், இதுதான் வந்து அடுத்த ஸ்டேஜ் த்ரீ அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இதுதான் வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் த்ரீ அப்படின்றது இருக்கும் அப்படின்றது பாத்தீங்கன்னா, இப்ப டைப்பிங் ஸ்கில் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா யார் யாருக்கு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சீனியர் கிளர்க் கம் டைபிஸ்டுக்கும் junior account assistant cum typist, இவங்க ரெண்டு பேருக்கு தான் இந்த இது வரும். ஓகேங்களா? மத்த யாருக்குமே இந்த இது அப்ளிகபிள் ஆகாது. ஓகேங்களா? இப்ப கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் அப்படின்றது யாருக்கு வரும்னு பாத்தீங்கன்னா ஸ்டேஷன் மாஸ்டருக்கு மட்டும்தான் வரும், மத்த யாருக்கும் வராது. இது முதல்ல ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எஸ், இதுதான் இதுல உள்ள வித்தியாசமான, இது ரெண்டு தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். சரிங்களா? டிஃபிகல்ட்டும் கிடையாது, இது ரெண்டு கொஞ்சம் வேரியேஷன் ஆகும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? எஸ், இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இவங்களுக்கு ரெண்டு பேருக்கு தான் டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட். ஓகேங்களா? இவர் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட். ஓகேங்களா? இந்த ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ அப்படின்றது எல்லாத்துக்குமே காமனான விஷயம் அப்படின்றத நம்ம பாத்துக்கலாம். ஓகேங்களா? எஸ், இப்ப இவங்களுக்கான சேலரி எவ்வளவு இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா chief commercial cum ticket supervisor வந்து பாத்தீங்கன்னா லெவல் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் லெவல்ல இருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இவங்க ரெண்டு பேரும் சிக்ஸ்த் லெவல்ல இருக்காங்க. இது வந்து இனிஷியல் பே தான் thirty five thousand four hundred. ஓகேங்களா? அந்த புடிமானம் அப்படின்றதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கான அந்த ஓவரால் அவங்களுடைய சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர் தென் ஃபிஃப்டி தௌசண்ட் கிட்ட போயிடும். ஓகேங்களா? அதே மாதிரி இவங்களுக்கு goods train manager, junior account assistant cum typist இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா forty plus forty K plus அப்படின்ற ரேஞ்சுக்கு இவங்களுடைய சேலரி அப்படின்றது அதிகமாயிரும். ஓகேங்களா? எஸ், சேலரி அப்படின்றது தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதுக்காண்டி தான் சொல்றேன். ஏன்னா இதுதான் நம்மளை ஒரு சில வகையில நம்மளை மோட்டிவேட் பண்ணும். ஓகேங்களா? இது போனா நம்மளுடைய பொருளாதார ரீதியா நம்ம கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட் ஆகுவோம் அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம முனைப்போட நம்ம போராடுவோம். அதனாலதான் இந்த இடத்துல நான் இதை மென்ஷன் பண்றேன். ஓகேங்களா? எஸ், இதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் அப்படின்றது தான். ஓகேங்களா? மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா இதை இதை நீங்க கன்சிடர் பண்ணாம நீங்க ஏதாவது ஒரு இதை முக்கியத்துவம் கொடுத்து நீங்க இதா இதுக்கு நீங்க ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுத்துருக்கீங்க, இந்த இதுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்துருக்கீங்க. ஆனா இவங்க மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து பி டூ கொடுத்துருக்காங்க. ஆனா பி டூல நீங்க எலிஜிபிளா இல்லை அப்படின்னா நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, ஸ்டேஜ் ஒன்னு கிளியர் பண்ணிடுவீங்க, ஸ்டேஜ் டூ கிளியர் பண்ணிடுவீங்க.
எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் மெடிக்கல் டெஸ்ட்ல போய் அன்ஃபிட் ஆயிருக்கும். ஓகேங்களா? அப்படின்றதுனால நீங்க முதல்ல அப்ளை பண்ணும் போதே நம்ம எந்த ஸ்டேஜ்ல இருக்கோம், மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ல நம்ம எந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கோம் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்தந்த இதுக்கு நீங்க அப்ளை பண்ணுங்க. அதுதான் முக்கியமானது. ஓகேங்களா? இப்ப இந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் என்னன்றதை நான் தெளிவா சொல்றேன். மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் அப்படின்றதுல ஏ டூனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா physically fit in all respect. ஓகேங்களா? அப்ப இவங்களுடைய விஷன் வந்து six by nine six by nine இருக்கணும். இவங்களுக்கு கிளாஸே போடக்கூடாது. அதே மாதிரி இவங்க கண்டிப்பான முறையில சர்ஜரி பண்ணியிருக்க கூடாது. சரிங்களா? வித்தவுட் கிளாஸா தான் இருக்கணும். கலர் விஷன் இருக்கக்கூடாது, பைனாகுலர் போடக்கூடாது, நைட் விஷன் மோட், இது எதுவுமே ப்ராப்ளமே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இவங்க தான் ஏ டூ. ஓகேங்களா? இப்ப அடுத்தது பி டூ அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சிக்ஸ் பை நைன் இருக்கணும். சரிங்களா? சிக்ஸ் பை டுவெல் இருக்கணும், வித் ஆர் வித்தவுட் கிளாஸஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இதுதான் இங்க விஷயமானது. இப்போ இது சி டூ எடுத்துக்கிட்டீங்கன்னா டிஸ்டன்ஸ் விஷன் வந்து சிக்ஸ் பை டுவெல் இருக்கலாம், வித் ஆர் வித்தவுட் கிளாஸஸா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டையுமே பாருங்க. இதுல நம்ம எந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கோம் அப்படின்றத நீங்க எப்படி கன்சிடர் பண்ணலாம், எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணுக்கு செக் பண்ணக்கூடிய அந்த இடத்துக்கு போயிட்டு இந்த பேஜை மட்டும் போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு இதுல எந்த ஸ்டாண்டர்ட்ல நாங்க இருக்கேன்றத கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க போய் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். எந்த இதுக்கு நம்ம ப்ரையாரிட்டி கொடுக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? எஸ். அடுத்தது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அப்ளை பண்ண வேண்டியவங்க அப்லோட் பண்ணக்கூடிய அந்த போட்டோவா இருக்கட்டும், சிக்னேச்சரா இருக்கட்டும், சர்டிபிகேட்டா இருக்கட்டும், இது எல்லாம் அவங்க கொடுக்குற ஸ்டாண்டர்டுக்குள்ள இருக்கா அப்படின்றத கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எல்லாமே ஜேபெக் ஃபார்மேட்ல தான் இருக்கணும் அப்படின்றத அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க. நீங்க பிடிஎஃப் ஃபார்மேட்லயோ வேற ஏதோ ஃபார்மேட்லயோ நீங்க அப்லோட் பண்ணக்கூடாது, அது தெளிவா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதுவும் எவ்வளவு கேபிக்குள்ள இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கேண்டிடேட்டோட போட்டோ காப்பி வந்து இருபது கேபில இருந்து ஐம்பது கேபிக்குள்ள இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சிக்னேச்சர் வந்து பாத்தீங்கன்னா பத்து கேபில இருந்து ஃபார்ட்டி கேபி வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதே இது வந்து சர்டிபிகேட் அப்படின்றத நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ஃபிஃப்டி கேபில இருந்து ஹண்ட்ரட் கேபி வரைக்கும் இருக்கலாம் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஸ்டாண்டர்டுக்குள்ள இருக்கான்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க அப்ளை பண்ணுங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? அதே மாதிரி என்னென்ன ஃபார்மேட்ல நம்மளுக்கு இருக்கணும், இப்போ மெடிக்கல் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அது என்ன ஃபார்மேட்ல இருக்கணும் அப்படின்றதும், சரிங்களா? இதே இது வந்து ஓபி சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அது என்ன ஃபார்மேட்ல இருக்கணும், எல்லாத்துக்கான அந்த பிடிஎஃப்ையும் பேக் சைட்ல அப்லோட் பண்ணி அஃபீஷியல் கீழே கொடுத்துருக்காங்க. அதை நீங்க பார்த்துட்டு நீங்க இது பண்ணுங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நீங்க வந்து எதுல அப்ளை பண்ண போறீங்க, இப்ப வந்து நம்மளுக்கு வந்து சென்னை தான். சரிங்களா? இப்ப சென்னை டிவிஷன்ல அப்ளை பண்ண போறீங்களா அப்படின்றத பாத்துக்கோங்க. இதுக்கு வந்து நார்த்ல இருந்தும் கண்டிப்பா நம்மளுக்கு போட்டி போட வருவாங்க. கண்டிப்பா அவங்க வந்து நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் இங்க நம்மளுக்கு வந்து மோத வருவாங்க.
ஆனா நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம். ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி இதுல வந்து நிறைய நம்ம வந்து நம்ம நிறைய டெஸ்ட் அடிச்சு பார்த்துருக்கோம், நிறைய ரிவிஷன் பண்ணி பார்த்துருக்கோம். ஏன்னா statistics, G K, current affairs, maths, reasoning எல்லாமே நம்ம ஊறி போனது, நம்ம உடம்புல ஊறி போனது. அதனால விட்டு கொடுக்காம கண்டிப்பா இந்த எக்ஸாம்ல நம்ம கிளியர் பண்ண போறோம். அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த கோர்ஸுக்கு ஆன்லைன் மணியா எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறோம் அப்படின்றத நான் சொல்ல போறேங்க. சரிங்களா? இதுக்கு தேவையான study material, video classes, online test எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கோர்ஸ்க்கான டூரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறுபது நாள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். இது போதும், கரெக்டாக நம்ம தெல்ல தெளிவாக படிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ இது எது மூலமா நீங்க ஃபாலோ பண்ண போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் அப்ளிகேஷன் மூலமா தான் ஃபாலோ பண்ண போறீங்க. ஓகேங்களா? இதுக்கு ஓவராலா நம்ம எவ்வளவு சார்ஜ் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேங்களா? ஆஃபர் ப்ரைஸ். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னாலே தெரியும் இதுக்கான ப்ராசஸ் வந்து ஹெவி இருந்தாலும் எல்லா மாணவர்களுக்கும் இது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஆஃபர் ப்ரைஸ்ல நம்ம பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றத சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? இதுக்கான பேமெண்ட் பண்றதுக்கான மொபைல் நம்பர் அப்படின்றது கொடுத்துருக்கோம். Nine zero four double two double eight seven three eight, nine double eight four double seven two eight nine one. இந்த ரெண்டு நம்பர் எதாவது ஒரு நம்பருக்கு வேணாலும் நீங்க ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் மூலமாக நீங்க பேமெண்ட் கட்டிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃபை நீங்க சென்ட் பண்ணிட்டு டீட்டெயில் அனுப்பி போட்டீங்கன்னா நோட் பண்ணிக்கிடுவாங்க, வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணிடுவாங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? இதை தவிர்த்தும் வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா தாராளமா நீங்க கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. பேமெண்ட் கட்டுறதுக்கான லிங்க்கும் வந்து பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அந்த லிங்க் மூலமாகவும் நீங்க பேமெண்ட் கட்டலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? இனி அடுத்த ஒரு வீடியோ கண்டிப்பா ஒரு வீடியோ ஒரே ஒரு வீடியோ மட்டும் நான் கொடுத்துருவேன். அந்த வீடியோ பதிவுல நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய டைம் டேபிள் இருக்கிற மாதிரி ஒரே ஒரு வீடியோ மட்டும் நான் போட்டுட்டேன்னா முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம டைரக்டா கிளாஸஸ் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? இந்த கிளாஸஸை வரக்கூடிய திங்கக்கிழமை நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்றத நான் தெள்ள தெளிவா சொல்லிக்கிறேன். மற்றொரு வீடியோ பதிவுல உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.